மற்ற இந்த ஆட்டோ பார்க்கணும்னு சொன்னால் ABU 0323 டெஸ்ட். இந்த ஆட்டோ வந்துட்டு அது நல்லா நீட்டாக இருக்குது. இந்த ஆட்டோ நல்ல ஒரு வேலை ஒன்று இல்லை, அவ்வளோ நீட்டு பக்காவாக இருக்குது. அவ்வளோ அழகாக செஞ்சு வச்சு நல்லா இருக்குது. டயர் வருமானம் நல்லா புதுசாக இருக்குது, புது டயர் வரும். அதே மாதிரி உள்வளத்தை பார்க்க போனால் உள்வளம் என்ன மாதிரி இருக்குன்னு உள்வளம் வேறு லெவலில் இருக்குது, அப்படி இருக்குது பாருங்க. மற்றும் ஒரு ஆட்டோ இது வந்துட்டு ABR 9195. இந்த ஆட்டோ வந்துட்டு அதுவும் நீட்டாக தான் இருக்குது. இதில் டயர் வளமாக நல்லா இருக்குது, நல்ல வேலையாக இருக்குது. வெளித்தோட்டமாக அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு வேலை ஒன்று அவ்வளோ அழகாக செஞ்சு வச்சுருக்காங்க. நல்லா டிசைன் பண்ணி. அதே டைம் உள்வளத்தை பார்க்கணும், உள்வளமும் வேறு லெவலில் இருக்குது. உள்வளமும் சீட்டில் வந்து அவ்வளோ சீட்டில் பாருங்க, அவ்வளோ அழகாக செஞ்சு சீட்டில் வந்து பார்க்கணும் சொல்ல இது வந்து YU வந்துட்டு 5806. இதுவும் வேறு லெவலுக்கு, இதுவும் நல்லா செஞ்சாங்க, வேறு லெவலுக்கு பாருங்கள். இதையும் நீங்கள் வந்து தேவைன்னு சொன்னால் இங்கே வந்து நிக்கல் கலரில் நிற்க சீட்லாம் வந்து வேறு லெவலுக்கு அது பக்காவாக இருக்குது பாருங்கள். சீட்லாம் வந்து அவ்வளோ இதாக இருக்குது, நீட்டாக இருக்குது. இதையும் நீங்கள் தேவை. இது வந்து QC 6119. இதுவும் ஒரு அளவுக்கு இருக்குது. இந்த டைம் என்ன இதுவும் வந்து நீங்கள் இதுவும் கொஞ்சம் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. இதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கொஞ்சம் வேலைக்கு போல் விளங்குது என்ன சொன்னால் கொஞ்சம் பார்க்குறாங்க. ஆனால் இதே நீங்கள் குறைத்து இவங்களை எடுக்கலாம். உங்களுக்கு இந்த கலர் காட்டு உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் இதே வந்து 0053. இந்த ஆட்டம் வேறு லெவலுக்கு வேறு பக்காவாக பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குது, நீட்டாக செஞ்சுருக்கேன். அந்த ஆட்டோவையும் வேறு லெவலுக்கு. இந்த ஆட்டோவும் நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு வந்து தேர்ச்சி இருக்கலாம். ஏன்னு சொன்னால் இந்த ஆட்டோ வந்து பாருங்கள், சீட்டில் அந்த மாதிரி இருக்குது, சீட்டில் சட்டப்படி இருக்குது. இந்த வியாபாரம் இப்படிப்பட்ட வியாபாரம் உங்களுக்கும் தேவையான அந்த ஆட்டோ கூட இவங்களை இருக்குது. இதையும் நீங்கள் தேவையான இருக்கும். அதை உங்க சின்ன தொழில் செய்ய பண்ணுங்களா, ஒரு பன் ஐட்டமோ இல்லை என்ன ஒரு தொழில் செய்யணும் அதுக்குரிய ஆட்டோவே உங்களுக்கு இருக்குது. இதை நீங்கள் பேசி தீர்மானித்துக்கலாம். இது நல்லா நல்லா இருக்குது. இது வந்து HK 9504. இதுவும் நல்லா பக்காவாக இருக்குது, நல்லா இருக்குது. இப்படி ஏகப்பட்ட அது
மக்களே, நான் உங்கள் பவுசர் பாய். நிறைய பேர் என் யூடியூப் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண நீங்கள் முதல்ல யூடியூப் சேனலுக்கு.
என் அன்பு உள்ளங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் இந்த வீடியோ நோட்டீஸ்ல பார்க்கலாம்.
மக்களே, இப்போ நான் எங்கே வந்து யாழ்ப்பாணம் கள்ளியங்காடு கவிஸ்கர வாகன விற்பனைக்கு வந்து, அதான் இரண்டாம் தர வாகன விற்பனைக்கு வந்து இங்கே வந்துட்டு ஏகப்பட்ட ஆட்டாக்கள், பைக்கள், இப்படி ஏகப்பட்ட வாகனங்கள் இருக்கா, எல்லாம் குறைந்த மலிவான விலைக்காக கொடுக்குறாங்க. நேர்களை இவங்களை என்னென்ன வாகனம், எப்படி எப்படி வாகனம், என்ன கண்டிஷன் இருக்குது அனைத்து அந்த வீடியோ மூலம் பார்ப்போம் வாங்க நேர்களே.
YP dash number auto நாளைக்கு 4463. இந்த ஆட்டோவெல்லாம் எப்படி இருக்குது, நல்ல கண்டிஷனாக இருக்குது. நல்லா ஒரு வேலை பார்க்க நல்ல கண்டிஷனாக இருக்குது. டயர் வரணும்னு அந்த மாதிரி டயர் வரணும் நல்லா இருக்குது. உள்வளத்தை பார்க்க போனால் சீட்டு நல்லா இருக்குது. சீட்டு நல்லா இருக்குது, நல்லா செஞ்சு வச்சுருக்காங்க. ஆட்டோ அந்த மாதிரி இருக்குது, நீட்டாக இருக்குது. நல்லா நீட்டாக இருக்குது ஆட்டோ. பை நம்பர். நீங்கள் இந்த ஆட்டோ வந்து பேசி நீங்கள் தீர்மானிக்கணும். வந்தீங்கன்னா பேசி எடுக்கலாம், பேசி தீர்மானிக்கிறதுக்கலாம். நல்லா வரைக்கும் நல்லா வடிவா நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா நீட்டாக இருக்குது. உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் இங்கே வந்து உங்கள் விலையை தீர்மானம். ஆனால் இப்போ விலையை நான் ஒன்றும் சொல்லலை, நீங்கள் வந்து நீங்களே வந்து விலையை வந்து தீர்மானித்துக் கொள்ளலாம். மற்றும் ஒரு ஆட்டோ இன்னும் இந்த ஆட்டோ வந்து ABU 0323. இந்த ஆட்டோ நல்லா கண்டிஷன் ஆக்கி, இதுவும் நல்ல கண்டிஷன் ஆக்கி இந்த ஆட்டோ வந்துட்டு கொடியெல்லாம் வந்து வேறு லெவல் அப்படி இருக்குது. உள்வளத்தை பார்க்க போகணும்னு சொன்னால் உள்வளம் வந்து சீட்டு நல்லா இருக்குது. என்ன புது ஆட்டோ மாதிரி அவ்வளோ நீட்டாக இருக்குது, அவ்வளோ கண்டிஷன் ஆக்கி. உங்களுக்கு இந்த ஆட்டோ தேவை நீங்களும் வந்து இங்கே வந்து இவங்களை வந்து தொடர்பு கொண்டு இல்லை நேரில் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஃபுல் நீட்டாக தான் இருக்குது. இந்த வேலைப்பாடுலாம் அவ்வளோ அவ்வளோ நீட்டாக இருக்குது, நல்லா நீட்டாக இருக்குது. மற்ற இந்த ஆட்டோ பார்க்கணும்னு சொன்னால் ABU 0323. இந்த ஆட்டோ வந்துட்டு அது நல்லா நீட்டாக இருக்குது. இந்த ஆட்டோ நல்ல ஒரு வேலை ஒன்று இல்லை, அவ்வளோ நீட்டு பக்காவாக இருக்குது, அவ்வளோ அழகாக செஞ்சு நல்லா இருக்குது. டயர் வருமானம் நல்லா புதுசாக இருக்குது, புது டயர் வரணும். அதே மாதிரி உள்வளத்தை பார்க்க போனால் உள்வளம் என்ன மாதிரி இருக்குன்னு உள்வளம் வேறு லெவலில் இருக்குது, அப்படி இருக்குது. பாருங்க, நல்ல வேறு அவ்வளோ சீட் நம்ம அவ்வளோ அவ்வளோ நீட்டாக இருக்குது. நீங்கள் உங்கள் இந்த ஆட்டோ உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் நேரில் வந்து உங்கள்கிட்ட கேட்டுட்டுக்கலாம். ஏன்னா அவ்வளோ நீட்டாக அந்த ஆட்டோ இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. எந்த ஒரு வேலைப்பாடு நீங்கள் எடுத்து ஓரளவுக்கு அந்த ஆட்டோ வச்சுக்கலாம். அதே மாதிரி வெளிப்புறம் வெளியே தோட்டமாக மட்டும் அவ்வளோ இருக்குது. அது சீலெல்லாம் வந்து அவ்வளோ இருக்குது, அவ்வளோ நீட்டாக இருக்குது, அவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க, அவ்வளோ நீட்டாக இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இங்கே வந்துருக்கலாம். அதே டைமில் மற்றும் ஒரு ஆட்டோ இது வந்துட்டு ABR 9195. இந்த ஆட்டோ வந்துட்டு அதுவும் நீட்டாக தான் இருக்குது. இதில் டயர் வளமாக நல்லா இருக்குது, நல்ல வேலையாக இருக்குது. வெளி தோட்டமாக அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு வேலை ஒன்றும் அவ்வளோ அழகாக செஞ்சு வச்சுருக்காங்க, நல்லா டிசைன் பண்ணி. அதே டைம் உள்வளத்தை பார்க்கணும், உள்வளமும் வேறு லெவலில் இருக்குது. உள்வளமும் சீட்லாம் வந்து அவ்வளோ சீட்டில் பாருங்க, இருக்குது அவ்வளோ அழகாக செஞ்சு சீட்லாம் வந்து நல்லா கொசன் சீட்லாம் போட்டிருக்காங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. நீட்டாக இருக்குது. நீங்கள் அதுவும் இந்த ஆட்டோவை நீங்கள் எடுத்து ஓரளவுக்கு தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் எடுத்து ஒரு வேலை செய்ய அளவுக்கு எடுத்து ஓரளவுக்கு தான் அவ்வளோ நீட்டாக செஞ்சு வச்சுருக்காங்க. இதில் தொடர்ந்து பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்குது இந்த ஆட்டோ. வேறு லெவலுக்கு அப்படி அழகாக இருக்குது இந்த ஆட்டோ. நீங்களும் இந்த நாங்கள் இதை இதுக்கு ஒரு நான் இது ஒன்றுக்குமே விலை சொல்லலை. ஏன்னா நீங்கள் விலையை வந்து நேரில் வந்து இவங்க குறைத்து எடுக்கலாம். எந்த ஆட்டோத்தை நீங்கள் குறைத்து எடுக்கலாம். அனைத்தும் நீட்டாக இருக்குது ஆட்டோ, நல்லா நல்ல வளமாக நல்லாவும் நீட்டாகவும் இருக்குது ஆட்டோ, பக்காவாக இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது ஆட்டோ. எந்த ஒரு வேலைப்பாட்டுக்கும் உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் எடுக்கிற ஓரளவுக்கு தான் இந்த ஆட்டோ இருக்குது. மற்ற இந்த ஆட்டோ பார்த்தா YA 0053. இந்த ஆட்டோ வேறு லெவலுக்கு வேறு பக்காவாக பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது, நீட்டாக செஞ்சுருக்கேன் அந்த ஆட்டோவையும் வேறு லெவலுக்கு. இந்த ஆட்டோவும் நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு வந்து தேர்ச்சி இருக்கலாம். ஏன்னு சார் இந்த ஆட்டோ பார்த்து பாருங்கள், சீட்லாம் அந்த மாதிரி இருக்குது, சீட்லாம் சட்டப்படி இருக்குது. நிக்கல் கம்மியில் அடிச்சு வைக்க, நிக்கல் கம்மியில் அடிச்சு நல்ல வேறு லெவலுக்கு அப்படி ஆட்டாது பக்காவாக இருக்குது. இதுவும் நீங்கள் வந்து இதுக்கு நான் ஒன்றுக்குமே விலை சொல்லலை. நீங்கள் தேவையாக இருந்தால் நீங்கள் இங்கே வந்து இவங்களை வந்து நேரில் பேசி நீங்கள் விலையை ஒத்துக்கலாம். ஏன்னு சொன்னால் அவ்வளோ பக்காவாக செஞ்சு அவ்வளோ அழகாக இருக்குது ஆட்டோ. இந்த ஆட்டோவெல்லாம் பச்சை கலர், நீல கலர், பச்சை அப்படி வேறு லெவல் அவ்வளோ சூப்பராக இருக்குது. சூப்பராக வந்து செஞ்சு வச்சு ஆட்டோ தேவைன்னு சொன்னால் நீங்கள் இங்கே வந்து இது மாதிரி இது மட்டும் இல்லை, ஏகப்பட்ட ஆட்டோ இவங்களுக்கு இருக்குது. நிறைய ஆட்டோக்கள் இருக்குது. எல்லாத்தையும் உங்களுக்கு தேவையான இந்த ஆட்டோ பார்க்கணும்னு சொன்னால் இது வந்து YU வந்துட்டு 5806. இதுவும் வேறு லெவலுக்கு, இதுவும் நல்லா செஞ்சாங்க, வேறு லெவலுக்கு பாருங்கள். இதையும் நீங்கள் வந்து தேவைன்னு சொன்னால் இங்கே வந்து நிக்கல் கலரில் நிக்கல் சீட்லாம் வந்து வேறு லெவலுக்கு அது பக்காவாக இருக்குது பாருங்கள். சீட்லாம் வந்து அவ்வளோ இதாக இருக்குது, நீட்டாக இருக்குது.
இதையும் நீங்கள் தேவைன்னு நீங்கள் வந்து இங்கே வந்து நேரில் வந்து பார்த்துக்கலாம். ஏன்னு சார் இவ்வளோ பக்கா நல்லா இருக்குது. ஆட்டோவில் வேறு வேறு அவ்வளோ இதாக இருக்குது. இதை நீங்கள் வேணும் எடுத்துக்கொள்ளலாம். இன்னொரு ஆட்டோ, இந்த ஆட்டோ இது வந்து கியூட்டி 2153. இது வந்து வேறு எல்லாம் சூப்பராக இருக்குது. வேறு ஒன்று சேர்த்து அவ்வளோ நீட்டாக இருக்குது, அவ்வளோ பக்காவாக வச்சுருக்காங்க. இந்த ஆட்டோ வேணும் நீங்களும் இதே உங்களுக்கு, அதாவது இங்கே நிறைய ஆட்டோ இருக்குது. ஆட்டோ ஒரு நூற்றுக்கணக்கான ஆட்டோ இங்கே போல அப்படி நிறைய ஆட்டோ கொள்ளைக்கு நேர்கள் உங்களுக்கு ஆட்டோ விட இங்கே வந்து உடனே இவங்க தொடர்பு கொண்டு அணி தேவையான ஆட்டோ நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா சீட்டோலாம் அந்த வடிவாக இருக்குது, நல்லா இருக்குது. சீட்டோலாம் வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது இந்த ஆட்டோ. எந்த ஒரு குறவாக இல்லாமல் அவ்வளோ நீட்டாக இருக்குது. இன்னொரு இந்த ஆட்டோ இருக்குது, பட்டர்கள் ஆட்டோ ஒன்று இருக்குது. இது வந்து QC 6119. இதுவும் ஒரு அளவுக்கு இருக்குது. இந்த ஆட்டோ என்ன, இதுவும் வந்து நீங்கள் இதுவும் கொஞ்சம் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. இதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கொஞ்சம் வேலைக்கு போல் விளங்குது. என்ன சொன்னால் கொஞ்சம் பார்க்க விளங்குது. ஆனால் இதே நீங்கள் குறைத்து இவங்களை எடுக்கலாம். உங்களுக்கு இந்த கலருக்கு ஆட்டோ உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் இதே வந்து எடுத்துக்கொள்ளலாம். இதுவும் நல்லா இருக்குது. அதே மாதிரி நிறைய பாருங்கள், நிறைய இங்கே எக்கச்சக்கமான ஆட்டோ, இதில் நிறைய ஆட்டோலாம் விற்பனைக்கு தான் வச்சிருக்காங்க. நிறைய ஆட்டோ, எக்கச்சக்கமான ஆட்டோ இருக்குது, நிறைய ஆட்டோக்கள் இருக்குது நடந்து கொண்டு. இங்கே நமக்கு இந்த ஆட்டோ நிறைய பேர் வந்து இதுவும் பக்காவாக இருக்குது. வேறு அளவுக்கு எந்த ஒரு குறையிற அளவுக்கு இருக்குது. இந்த ஆட்டோ வந்து டேஸ்ட் நம்பர் வந்து 2201 47 93. இதுவும் டயர்லாம் புது நல்லா டயர்லாம் பலமாக இருக்குது, நல்லா விளையாடுறாங்க. இதே மாதிரி நீங்கள் எடுக்கலாம். சீட்டு வழங்குற பார்த்து வேறு லெவல். சீட்டு வழங்க எந்த ஒரு வேலை இல்லாமல் அவ்வளோ நீட்டாக இருக்குது, அவ்வளோ பக்கவாக இருக்குது. இதையும் பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது. இந்த டயர்லாம் புது டயர் தான், புதுசாக இருக்குது டயர்லாம். அதே நீங்கள் பின்புறத்தை பார்க்க போனாலும் பின்புறம் பார்க்க இருக்குது, இவ்வளோ நல்லா இருக்குது ஆட்டம். இதை மாதிரி இங்கே எனக்கு தேவை. நான் இது ஒன்றுக்குமே விலை செல்லல. விலையை நீங்களே வந்து நேரில் வந்து உங்களுக்கு பேசலாம். அதே உங்களை இவங்க நம்பரை வந்து அந்த திரையில் போடுறோம். நேருக்கு நீங்கள் திரை அந்த ஃபோன் மூலம் நீங்கள் தொடர்பு கொண்டு அவங்க விலைகளை கேட்டுக்கொள்ளலாம். பாருங்கள், வில்லா கலர்லேயும் ஆட்டம் இருக்குது. அவ்வளோ பக்கா, அவ்வளோ லெவல் இருக்குது, வேறு லெவல் இருக்குது. ஆட்டோ என்ன தொழில் செய்ய ஒரு வண்டி வியாபாரம் இப்படிப்பட்ட வியாபாரம் உங்களுக்கும் தேவையான அந்த ஆட்டோ கூட இவங்களை இருக்குது. இதையும் நீங்கள் தேவையான இருக்கும். அதை உங்க சின்ன தொழில் செய்ய போறீங்களா, ஒரு பன் ஐட்டமோ இல்லை என்ன ஒரு தொழில் செய்யணும், அதுக்குரிய ஆட்டோவே உங்களுக்கு இருக்குது. இதை நீங்கள் பேசி தீர்மானிச்சுக்கலாம். இது நல்லா நல்லா இருக்குது. இது வந்து HK 9504. இதுவும் நல்லா பக்காவாக இருக்குது, நல்லா இருக்குது. இப்படி ஏகப்பட்ட அதே மாதிரி பைக்கில் ஐட்டம் உங்களுக்கு அவங்களோட பைஸ்கெல்லாம் இருக்குது. இப்படி ஏகப்பட்ட ஆட்டோக்களும் பைக் நிறைய ஆட்டோக்கள் இருக்குது. நிறைய ஆட்டோ வகைகள் இருக்குது. எல்லாத்தையும் நீங்கள் இங்கே வந்தீங்க பைஸ்கள் ஆட்டோ எல்லாம் இருக்குது வந்து குறைத்து மேலே இருக்கலாம் நீங்கள்.